வணக்கம் நேர்களே. சிந்திக்க சில துளிகள். நம்மளோட வசதியை பங்கு போட்டுக்கொள்ள பல பேர் நம்மளோட சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய வறுமையை பங்கு போட்டுக்கிறதுக்கு யாருமே பக்கத்துக்கு வரமாட்டாங்க. சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். நமக்கு மேலே உள்ளவங்களை என்றைக்குமே பார்க்கக்கூடாது. ஏன்னா அது நமக்கு ஏக்கத்தை கொடுத்துரும், நமக்கு தன்னம்பிக்கை இழந்துடும். நமக்கு கீழே உள்ளவங்களையும் நாம் பார்க்கக்கூடாது, ஏளனமாகவும் பார்க்கக்கூடாது. அது தலைக்கணத்தை கொடுத்துடும். நம்மளை நாம் யாரு கூடயும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நாம் நாமாக தான் வாழணும். அப்போ தான் நமக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். நல்ல விஷயங்கள் எப்போவுமே தாமதமாக தான் நடக்கும். கெட்ட விஷயங்கள் உடனே நடந்துடும். அதுக்கு நமக்கு பொறுமை மிகவும் தேவை. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகு தான் நாம் சிரிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா என்றைக்குமே நம்மளால் சிரிக்க முடியாது. அதனால் சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.